ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் முட்டையை வச்சு ரொம்பவே வித்தியாசமாக சூப்பராக நம்ம ஒரு கிரேவி தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். நான் வந்து ஸ்டவ்வை பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுட்டேன். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவு கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கிறேன். இது ரெண்டும் நல்லா பொரிஞ்ச உடனே நான் வந்து ஒரு 3 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை சேர்த்து நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே ஒரு 4 பச்சை மிளகாவை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது வந்து நல்லா வதங்கி வரணும், அப்போ தான் இந்த கிரேவி நல்லாயிருக்கும். இது வதங்கிறதுக்குள்ளே நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்து மிக்சியில் நல்லா பொடி பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் அதே மிக்சி ஜாரில் ஒரு பாதி தேங்காவை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்து அதையும் நான் தேங்காய் பால் எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ இந்த தேங்காய் பாலில் நான் கொஞ்சம் தண்ணியும் மிக்ஸ் பண்ணி நான் ஒரு கப்பளவு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து இந்த வெங்காயத்தில் தேவையான அளவு உப்பு சேர்த்து நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த முட்டை கிரேவி வந்து சுட சுட சாதத்துக்கும் நல்லாயிருக்கும். இடியாப்பம், சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ஒரு தடவையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபுல்லாக வீடியோ பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. நான் வந்து ஒரு 6 முட்டையை உடச்சி ஊற்றிக்கிறேன். இப்போ வந்து இந்த முட்டை மேலேயே நம்ம வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு பொடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து தூவிக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளியும் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவு நீங்கள் கரம் மசாலா இல்லை மிளகாத்தூள் எதுனாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், சின்ன ஸ்பூன் தான். ஏற்கனவே நம்ம பச்சை மிளகா மிளகுலாம் போட்டிருக்கோம். அதனால் ஒரு சின்ன ஸ்பூன் அளவு நான் மிளகாத்தூளையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். நம்ம வந்து எப்போவுமே முட்டையில் வந்து தேங்காய் பால் சேர்த்துலாம் அந்தளவுக்கு சாப்பிட்ருக்க மாட்டோம். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்மையாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம வந்து நான் வந்து சமையல் எண்ணெய் தான் ஊற்றினேன். நீங்கள் தேங்காய் எண்ணெய் ஊற்றி செஞ்சிங்கன்னா கூட ரொம்ப ருசியாக இருக்கும். இப்போ வந்து நான் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன். முட்டைலாம் நல்லாவே வெந்துடுச்சு. இந்த டைமில் நம்ம எடுத்து வச்ச தேங்காய் பாலை அந்த ஒரு கப்பை நம்ம ஊற்றிட்டு கொதிக்க விட்டு நீங்கள் இறக்குனீங்கன்னா சூப்பரான முட்டை தேங்காய் பால் கிரேவி ரெடி. இது வந்து சிம்பிளாகவும் இருக்கும், டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். நான் வந்து சாதத்தில் தான் போட்டு சாப்பிட்டு பார்த்தேன், செம்மையாக இருந்தது. வெங்காயம் வதக்கும் போதே நம்ம உப்பு சேர்த்ததுனால நான் உப்பு சேர்க்கல. அப்புறம் இப்போது பார்க்கும்போது கொஞ்சம் உப்பு கம்மியாக இருந்தது, அதனால் உப்பையும் சேர்த்து நல்லா நான் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். கடைசியாக நம்ம கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.